ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் எப்போ பிறந்தது, என்ன விஷயம் அப்படின்றது நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார் என்ற விவரமும் இதுக்கு முன்னுக்கு நம்ம பார்த்தோம். புதனும் சூரியனும் ஒரே பாவகத்தில் இருக்காங்க, ஒரே சாரத்தில் இருக்காங்க. சனி பகவானுடைய சாரம். சனி பகவான் அப்படின்றவர் மிதுன ராசிக்கு 10வது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறது நமக்கு யோகம் தானுங்க.